ரமலான் மாதம் நெருங்கி வரும் நிலையில இஃப்தாருக்கு முந்தைய மணி நேரங்கள்ல ஐக்கிய அரபு அமீரகத்துல சாலை விபத்துகள் கடுமையா உயரதா தெரிவிச்சிருக்காங்க. புதிய பகுப்பாய்வின்படி பிற்பகல் 2 மணில இருந்து ஈவினிங் 4 மணி வரை அந்த காலகட்டத்துல தான் நிறைய விபத்தெல்லாம் நடக்குதாம். இந்த ஆய்வு கடந்த ஆண்டு மார்ச் 1ல இருந்து 29 ரமலானின் போது தாக்கல் செய்யப்பட்ட 2771 மோட்டார் காப்பீடு கோரிக்கைகளை மதிப்பாய்வு செஞ்சது. இந்த மாசத்துல விபத்து முறைகளை நன்கு புரிந்து கொள்ளவும் பாதுகாப்பான வாகனம் ஓட்டுவதை ஊக்குவிக்கவும் Al Wathba Insurance and Road Safety UAE ஆகியவை இணைந்து தரவுகளை பகுப்பாய்வு செஞ்சிருக்காங்க. இந்த ஆய்வோட முடிவுல 43% விபத்துகள் நண்பகல் முதல் ஈவினிங் 6 மணி வரை நடந்திருக்கு. 28% ஈவினிங் 6 மணி முதல் நள்ளிரவு வரை நடந்திருக்கு. வாராந்திர போக்குகளின் அடிப்படையில திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகள் தலா 17% விபத்து விகிதங்களை பதிவு செஞ்சிருக்கு. அதே நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை பதிவான உரிமை கோரல்களில் 9%த்துடன் பாதுகாப்பான நாளா இருந்திருக்கு. யார் அதிகம் பாதிக்கப்படுறா? 65%த்திற்கும் அதிகமான வழக்குகள்ல மூன்றாம் தரப்பினரின் தவறு என்றும் 35% விபத்துகள் பாலிசிதாரர்களால் ஏற்பட்டவை என்றும் அறிக்கை காட்டுது. மேலும் 36ல இருந்து 40 வயதுடைய ஓட்டுநர்கள் மிகவும் ஆபத்தில் உள்ள குழுவாக அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. புனித மாதத்துல நோன்பு இருக்கும்போது உடல்ல நீரிழப்பு, இரத்த சர்க்கரை குறைவதற்கு வழிவகுக்கும். இது கவனம், எதிர்வினை நேரம், பார்வை, விழிப்புணர்வுகளை பாதிக்கும். குறிப்பா இஃப்தாருக்கு முந்தைய மணி நேரங்கள்ல நிறைய பேர் வீட்டிற்கு சீக்கிரமா போகணும்னு வேகமா போயே ஆக்சிடென்ட் நடக்குது. ஸோ ரமலான் மாதத்தில் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவதற்கான குறிப்புகள். நோன்பு இருக்கும்போது உங்கள் உடல் மற்றும் மன வரம்புகள் குறித்து எச்சரிக்கையா இருங்க. சோர்வா இருக்கக்கூடிய பிற டிரைவர்ஸ் கிட்ட இருந்து கூட எச்சரிக்கையா இருங்க. பொறுமையா டிராவல் பண்ணி வீட்டுக்கு போங்க. அவசரப்படுத்தி வேகமா போக வேணாம். சீட் பெல்ட் போடுங்க. நண்பகல் மற்றும் இஃப்தாருக்கு இடையில எச்சரிக்கையா வாகனம் ஓட்டுங்க. பாதுகாப்பான தூரத்தை மெயின்டைன் பண்ணுங்க. டெயில்கேட்டிங் பண்ணக்கூடாது. ரொம்ப வேகமாவும் போகாதீங்க. முடிஞ்சா சூரியன் மறையும் நேரத்துல வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துக்கோங்க. போதுமான அளவு ஓய்வு எடுத்துக்கோங்க. தூக்கம் வந்தா வண்டியை நிறுத்திடுங்க. பொது போக்குவரத்து அல்லது டாக்ஸிகளை பயன்படுத்தலாம். பாதசாரிகள், சைக்கிள் ஓட்டுபவர்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர்கள் கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும். இவ்வாறு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் வாகன ஓட்டிகள் கூடுதல் கவனம் செலுத்தி ரமலான் மாதத்தில் விபத்துகளை குறைக்க உதவுவார்கள் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.